எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். பாடுகள் துயரங்கள் நெருக்குகிறதே என்று கலங்கி கொண்டு இருக்கீங்களா? உங்களுடைய கொடிகள் சுவரின் மேலே படரும். யோசேப்புடைய கொடி சுவர் மேலே படர்ந்தது. இன்னைக்கு படர்ந்து விரிய முடியாதபடி, வாழ்க்கையில் முன்னேற முடியாதபடி, பலவிதமான பாடுகளோடு துன்பங்களோடு வேதனைகளோடு வருடம் பிறந்துட்டு வருஷம் பிறந்துட்டு ஒரு வழி எனக்கு திறக்க மாட்டேங்குன்னு சொல்லி கலங்கி கொண்டு இருக்கீங்களா? ஆதியாகமம் 49:22 யோசேப்பு கனிதரும் செடி, அதன் கொடிகள் சுவரின் மேல் படரும். ஹல்லேலூயா. சுவர் மேலே எப்படி படரும்? ஹல்லேலூயா. பாருங்க, ஒரு செடி வச்சா அதுக்கு ஒரு பந்தல் போட்டு அதை என்ன செய்வோம்? படர வைப்போம். இல்லைன்னா வீட்டு மேலே பாருங்கள், அப்படி கொடி போகிறதுக்கு ஏற்றாப்புல சூழலை உண்டாக்கி கொடுத்து அந்த மாடி மேலே வச்சு படர வைப்போம் பாருங்கள். ஆனால் யோசேப்புடைய கொடி பாருங்கள், சுவரில் படர்ந்துச்சான். ஹல்லேலூயா. சுவரில் படர்ந்துச்சு பாருங்க. அது எப்படின்னு பார்த்தா சரக்கில் இருக்கும் பொழுது ஹல்லேலூயா, அந்த சர சுவருக்குள்ளே படர்ந்தது. ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்களை பாடு நெருக்கலாம், துன்பங்கள் நெருக்கலாம், அந்த துயரத்தில் தான் கர்த்தர் உங்கள் கொடிகளை உயர்த்த போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் கனிதரும் செடியாக இருப்பதுடன் கொடிகளாகவும் படர்ந்து வளர வேண்டும். நம்முடைய எல்லைகளெல்லாம் விரிவாக வேண்டும். நம்முடைய விசுவாசத்தின் அளவு, ஜெபத்தின் அளவு, பரிசுத்தத்தின் அளவு, ஊழியத்தின் அளவு, வியாபாரத்தின் அளவு, வருமானம் வருகிற காரியங்களில் அளவு, ஒரு சுகத்தோடு வாழுகிற ஹல்லேலூயா அந்த கிருபை பாருங்க. ஆகிய அனைத்தும் நம்ம படர்ந்து விரிந்து கொண்டே இருக்க வேண்டும். இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் படர்ந்து விரிகிற அனுபவம் நம்மளுக்கு இல்லை பாருங்கள். ஏதோ குடும்பத்தை நடத்துகிறோம், ஏதோ குடும்பத்துக்குள்ள சிக்குண்டு கலங்கி பயந்து கொண்டு நீ இருக்கலாம். ஹல்லேலூயா. ஆனால் சுவரின் மேல் படரும். ஹல்லேலூயா. உங்கள் கொடி சுவர் மேல் படும். யோசேப்பை போல நீங்கள் பாடுகளை அனுபவிக்கலாம். எல்லாராலும் அவமதிக்கப்பட்டு ஹல்லேலூயா. யோசேப்பு பாருங்க, விற்கப்பட்டான் 20 காசுக்காக. கூட பிறந்தவங்க நிமித்தம் தான் பாடுகள் பாருங்க. இன்னைக்கு நீங்களும் ஒருவேளை அப்படிப்பட்ட பாடுகளோடு அனுபவித்து கொண்டு இருக்கலாம். அக்கம் பக்கத்தில் பிரச்சனையில் கொடி படர முடியலை. ஒரு கொடி போனால் வெட்டி விட்டுருதாங்க. படரவே முடியலையே, நாங்கள் விரிவாக முடியலையே, எழும்ப முடியலையே, தேவனுக்காக சொல்லிக்க முடியல, கலங்கி கொண்டு இருக்கலாம். சுவரின் மேல் படரும் என்பதின் அர்த்தம் என்ன? படருவதற்கு வாய்ப்பே இல்லாத ஒரு இடம்தான் சுவர். சாதாரணமாக கொடிகள் பந்தலின் மேல் தான் படரும், செடிகள் மேல் படரும், அல்லது பெரிய மரங்களின் மேல் படரும். ஆனால் சுவரின் மேல் பற்றி பிடித்து படருவது கடினமானது. ஆனாலும் படர்வதற்கு எந்த வாய்ப்பும் இல்லாத இடத்திலும் நீங்கள் படருவீர்கள்.
முன்னேறுவதற்கு ஏற்ற சூழ்நிலைகள் இல்லாமல் இருந்தாலும் நீங்கள் முன்னேறுவீர்கள். ஹல்லேலூயா. எதிர்ப்பின் மத்தியிலும் போராட்டங்கள் மத்தியிலும் நீங்கள் செழித்தோங்கி விளங்குவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏன்னா யோசேப்பு கர்த்தர் செஞ்சு முடிச்சாரு பாருங்க. நீங்கள் அதில் இருக்கிற, நீங்கள் ஹல்லேலூயா வேலை செய்கிற கம்பெனியில் ஹல்லேலூயா, நீ குறிப்பிட்ட உங்கள் ஊரில் ஒரு ஊரில் வேலை செய்யலாம். ஹல்லேலூயா. எங்களால் முன்னேறவே முடியலைன்னு சொல்லி கலங்கி நிற்கலாம். ஒருவேளை உலகத்தார் உங்களை மனதை சோர்வுற பண்ணலாம். ஆனால் ஆண்டவர் அன்போடு உங்களை அரவணைத்து, மகனே மகளே, அதே இடத்தில் உன்னை ஆசீர்வதித்து உன்னை உயர்த்தி உன் எல்லையை விரிவாக்குவேன். உனக்கு விரோதமாய் ஹல்லேலூயா இருக்கிறவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உனக்கு விரோதமாக இருக்கிறவன் பட்சத்தில் வருவார்கள். யோசேப்புக்கு பட்சத்தில் வந்தாங்க பாருங்க. தீமை செய்தார்கள். கர்த்தர் அவங்களை டம்மியாக்கி போட்டுட்டாரு. இவன் காலிலேருந்து விழும்படியாக கர்த்தர் வைத்தார். இன்னைக்கு உங்கள் பட்சத்தில் வருவார்கள். உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் ஆயுதங்கள் வாய்க்காதே போகும். ஹல்லேலூயா. எந்த இடத்திலும் அவர் ஹல்லேலூயா தலையை உயர்த்த முடியும் பாருங்க. நீ எந்த இடத்துல அவமானப்பட்டீங்களோ அதே இடத்துல உங்கள் எல்லையை விரிவாக்குவார். ஹல்லேலூயா. அவர் உங்களை உயர்த்தி மேன்மைப்படுத்துவார். சுவரின் மேல் உங்கள் கொடிகள் படரும் என்று சொல்லி கர்த்தர் சொல்கிறார். ஹல்லேலூயா. கடினமான காலம் தான், கடினமான நேரம்தான், சூழ்நிலை எல்லாம் எதிர்மாறாக இருக்கலாம். ஆனாலும் உங்களுடைய கொடி சுவர் மேலே படரும். உங்கள் பிள்ளைகளுடைய கொடி சுவர் மேலே படரும். யோசேப்பு சிறைச்சாலையின் சுவரிலே படர்ந்தார். வேதம் சொல்லுகிறது, அவன் கால்களை விலங்கு போட்டு ஒடுக்கினார்கள். அவன் பிராணன் இரும்பில் அடைப்பட்டு இருந்தது. சங்கீதம் 105:18. அநியாயமாய் குற்றம் சாட்டி சிறையிலே தள்ளப்பட்ட போதும் எப்படி இந்த எபிரேய வாலிபன் அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டிருக்க கூடும் என்பதை நீ யோசித்து பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சொந்த பந்தனால் புறக்கணிக்கப்படுறாரு பாருங்க. கூட பிறந்தனால புறக்கணிக்கப்படுறாரு. தாயில்ல தகப்பனை விட்டு பிரிச்சுட்டாங்க. ஹல்லேலூயா. அந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் அவனோடு கூட இருந்து பரிசுத்தமாய் வாழ வைத்தார். நீ பரிசுத்தம் பாருங்க, மிகவும் முக்கியம். பாவம் செய்ய ஏற்ற சூழ்நிலை வந்தது, ஆனால் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்று சொல்லி அந்த வாலிபன் விலகி ஓடினான். ஹல்லேலூயா. சிறைச்சாலை தள்ளப்பட்டார், நொறுக்கப்பட்டார். ஹல்லேலூயா. எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தர் அவனை ஆறுதல் படுத்தி அவனை ஹல்லேலூயா அந்த கொடிகள் பாருங்க சிறையில் உயர்ந்துச்சான் பாருங்க. எப்படி பாருங்க, யோசேப்பின் கொடிகளால் எப்படி அந்த சிறைச்சாலை படர முடிந்தது?
சிறை வாழ்க்கையில் எப்படி படர முடியும்? இன்னைக்கு உங்களுக்கு சிறை வாழ்க்கை தான், வேதனை தான், துன்பம், சிறை தாங்க முடியாத சிறை இருக்கலாம். அந்த சிறைக்களையும் கர்த்தர் உங்களை படர வைக்க முடியும். நீ விசுவாசிப்பீங்களா? அல்லேலூயா. யோசேப்பின் கொடிகள் எப்படி அந்த சிறைச்சாலை படர முடிந்தது? சிறைச்சாலையில் இருந்த பானபாத்திரக்காரனின் தலைவனும் சுயம்பாகிகளின் தலைவனும் வேறு வேறு சொப்பனங்களை கண்டு கலங்கினார்கள். யோசேப்பு அன்போடு வந்து சொப்பனத்துக்கு அர்த்தத்தை சொன்னார். ஹல்லேலூயா. அது தேவ செயல் அல்லவா? எவ்வளவு கிருபை பாருங்க. சிறைக்குள்ள கிடக்கிற யோசேப்புக்கு சொப்பனத்தின் அர்த்தத்தை சொல்கிற அளவுக்கு அபிஷேகத்தை கர்த்தர் அவன் மேலே ஊற்றினார் பாருங்க. அங்கு சிறைச்சாலையினுடைய சுவரில் ஆமென் படர்ந்தது, அவனுடைய கொடி படர்ந்தது. தேவன் நாம மகிமைப்பட்டது பாருங்க. இன்னைக்கு சர்ற வாழ்க்கையில் உங்கள் கொடி படர கர்த்தர் வைப்பார். ஐயோ முடிந்து சொல்லி நினைத்து கொண்டு இருக்கலாம். யோசேப்பு அப்படி ஒரு நினச்சிருக்கலாம். ஆனால் பாருங்க, முடியலை பாருங்க. அவன் கொடி சுவரில் படர்ந்தது. உங்களோட கொடியும் பிரச்சனைகள் பாடுகளில் உங்களுடைய கொடி சுவரில் படரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சொப்பனத்துக்கு அர்த்தத்தை சொல்லி 3 நாட்களுக்குள் அந்த சொப்பனம் நிறைவேறினதை அங்குள்ளவர்கள் கண்டு ஆச்சரியப்பட்டார்கள். இன்னைக்கு உங்களுக்கு நடக்கிறத கண்டு உலகமே அதிசயப்படும்படியா உங்களோட கொடிகளை இவ்வளோ பிரச்சனை, இவ்வளோ பாடு, இந்த பாரு இப்போ எப்படி இருக்காங்க என்று சொல்லும்படியா உங்களுடைய கொடிகள் சுவர் மேலே படரும். ஹல்லேலூயா. பிறகு அதில் யோசேப்புக்கு சிறைச்சாலையுடைய தலைவனுடைய கண்களில் தயவு கிடைத்தது. அவனுடைய கொடி சுவரில் பற்றி படர்ந்தது. தேவ பிள்ளையே, நீங்கள் இன்று பல எதிர்ப்புகளையும் போராட்டங்களையும் பாடுகளையும் நிந்தைகளையும் அனுபவிக்கலாம். ஆனால் கலங்காதங்க. நம் ஆண்டவர் கடினமான சூழ்நிலையிலும் உங்களை படர்ந்து ஓங்கி செழிக்க செய்வார். ஹல்லேலூயா. கிறிஸ்து இயேசுக்குள் நம்மை நான் நித்திய மகிமைக்கு அழைத்தவராக இருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. 1 பேதுரு 5:10 பாருங்க. உங்களை சீர்படுத்துவார், ஸ்திரப்படுத்துவார், பலப்படுத்துவார், நிலைநிறுத்துவார். உங்கள் கொடி ஆமென் சுவர் மேலே படரப்போகுது. வாய்ப்பே இல்லாத அல்லேலூயா யோசேப்பை கர்த்தர் உயர்த்தினாரே, உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் உயர்த்த போகிறார். உங்களுடைய கொடிகள் சுவரின் மேலே படரும். அது உங்களுக்கு ஆச்சரியமாய் அதிசயமாய் இருக்கும். அநேகருக்கு ஆசீர்வாதமாய் கர்த்தர் உங்களை மாற்றப் போகிறார். உங்களுடைய வல்லமை இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா. பாடுங்கள் துயர் நெருக்குகிறதே என்று சொல்லி அழுது கொண்டு புலம்பிக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் மீது அக்கினியை ஊற்றுங்க ஏசப்பா, அக்கினியை ஊற்றுங்கப்பா. இப்படி கொடி படர முடியாதபடி துன்மார்க்கர் வெட்டி வெட்டி போடுறாங்கப்பா. ஆமென். என்னுடைய கொடிகள் இனி படரட்டும் ஏசப்பா.
கொடிகள் படரட்டும். சூழ்நிலைகள் கொடிகளை வளர விடாதபடி, படர விடாதபடி கர்த்தாவே அலைமோதி கொண்டு தகப்பனே சூழ்நிலைகளை வெட்டி வெட்டி போடுற கிருபைகள் அல்ல இல்லையா. அந்த கொடிகள் இனி தகப்பன் வெட்டப்படாதபடி அந்த கொடிகள் படரட்டும் ஏசப்பா. இப்படி பிள்ளைகளுடைய கொடிகள் படரட்டும். குடும்பத்தில் அனைவருடைய கொடிகளும் சுவர் மேலே படரட்டும். யோசேப்பு நெருக்கத்தில், அவமானத்தில், நிந்தையில் ஏசப்பா தள்ளப்பட்ட சூழ்நிலையிலும் கூட ராஜா அவனுடைய கொடி சுவர் மேலே படர்ந்து அவன் அதிபதியாக நீங்கள் மாற்றினது போல நீங்கள் ஒவ்வொருவர் வீட்டிலையும் ஏசப்பா ஆமேன் கொடிகள் ஆமேன் படரட்டும், கொடிகள் படரட்டும். அப்படியே இருக்காதபடி ஏசப்பா அது படரட்டும், அது பூத்து காய்த்து குலுங்கட்டும், அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுங்க ஏசப்பா. அல்லேலூயா. நாலு சுவரில் உட்காந்து அழுது கொண்டிருக்கிற பிள்ளைகள் மேலே அல்லேலூயா நம்முடைய அக்கினியை ஊற்றும், அப்படி கொடி படரட்டும் ஏசப்பா. அழாதே என்று சொல்லி ஆற்றி தேற்றி அரவணைத்து கொள்ள ஏசப்பா. அதிசயங்களை காணப்படும். இந்த வருடம் அதிசயத்தின் மாதமாக இருக்கட்டும், பரிசுத்தமாய் வாழ்கிற மாதமாக இருக்கட்டும், தேவனோடு சஞ்சரிக்கிற மாதமாக இருக்கட்டும். ஜெப வாழ்க்கை அதிகரிக்க பண்ணுவீராக. அல்லேலூயா. குடும்பத்தார் மேலே ஒவ்வொரு மேலே அக்கினியை ஊற்றுவீராக, அதிசயத்தை காண பண்ணுவீராக. சமாதானம் கொடு, சந்தோஷம் கொடு, மகிழ்ச்சி கொடு. கொடிகள் படரட்டும் ஏசப்பா. படர முடியாதபடி ஆமென் எல்லாம் தகப்பான் படர முடியாதபடி போராடுகிற அந்த வல்லமைகள் செயலிழந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். பரிசுத்த ஆவியான அந்த குடும்பத்தில் அசைவாடுவீராக. தூக்கம் இல்லாமல் கஷ்டப்பட்டு தூக்கத்தை கொடுங்க, சந்தோஷ சமாதானம் கொண்டு வழி நடத்தும். இயேசு பிதாவே, ஆமென்.